Hello friends, welcome to Nakshai kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு shopping video தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நான் வாங்கிய பூஜை பொருட்கள்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் அந்த பொ அந்த பொருள் எங்கே வாங்கினீங்க, அந்த கடையோட அட்ரஸ்ஸு, ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிள் இருக்கா, இது இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதனோட டீட்டெயில் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே கடையில் அஷ்டலக்ஷ்மி விளக்கு வாங்கலான்னு போயிருந்தேன். அப்போ சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதிலெல்லாம் இதில் நம்ம எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நிறைய விளக்கு கலெக்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன் வித் ப்ரைஸோட. நீங்கள் ஆன்லைன் அவை ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிள் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிள் இருக்குது. அதனோட லிங்க்கு ப்ளஸ் கடையோட அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிடுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ம இப்போ பார்த்தீங்கன்னா மணி, அதுக்கப்புறம் வந்து இந்த தூவக்காய், அதுக்கப்புறம் நம்ம த சுவாமிக்கு தண்ணி வைக்கிற அந்த பஞ்சபாத்திரம் எல்லாமே இருந்தது. எல்லாத்தோட ரேட்டுமே பார்த்துக்கோங்க. இது வந்து குபேர விளக்கு, நல்ல கனமாக ஸ்டாண்ட் பையாக நிற்கிறது மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருந்தது, நூற்றி நாற்பது ரூபா தான். வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகுது. வெயிட்டாக இருந்ததுன்னா ரேட் அதிகமாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரில் நீங்கள் பார்த்து வாங்குனீங்கன்னா நல்ல கலெக்ஷன் வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்ம விளக்கு. இது ஆல்ரெடி நான் வாங்கிட்டேன். இதை வந்து உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் இந்த வீடியோ. நான் வந்து அஷ்டலக்ஷ்மி விளக்கு வாங்கலான்னு தான் போயிட்டு போயிருந்தேன். நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இது சின்னதாக இருந்தது. இது வந்து நானூற்றி அம் அம் ஐம்பது ரூபா. அஷ்டலக்ஷ்மிலேயே நிறைய பெரிய சைஸு. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒற்றைப்படை சில பேர் ஒவ்வொரு இது எண்ணி பண்ணுவாங்க, அது மாதிரி எண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இதில் ஒரு விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த விளக்கு நான் பின்னாடி அதோட ப்ரைஸ் எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது ரூபா. நடுவில் வந்து விநாயகர் படம் போட்டிருக்கு. சுற்றிலும் அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கிறது மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு, ஒவ்வொரு சைஸு, நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த விளக்கு நானூற்றி ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க. நல்லா கனமாக இருந்தது. இதெல்லாம் குட்டி குட்டி பிளேட்ஸு, நம்ம விளக்கு வச்சுக்கலாம், பிரசாதம் வச்சுக்கலாம். அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் கல்கண்டு போட்டு வைக்கிறது மாதிரி அதான சின்ன பிரசாத தட்டு இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. இது நல்ல கனமாக இருந்தது, ரேட்டும் அதிகமாக இருந்தது. ஆனால் இது என்னென்னு எனக்கு தெரியல, இல்லை அதை வச்சுட்டு வந்துட்டேன். நான் வாங்க போனது பஞ்சபாத்திரம், அதோட ஸ்பூனு, அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி விளக்கு, அதோட பிளேட்டு, அது வைக்கிறது மாதிரியான ஒரு அழகான பிளேட்டு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதெல்லாம் நல்லா அழகாக இருந்தது. நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த பிளேட்டு நல்லா பூ டிசைன்லாம் போட்டு நல்லா அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றிக்கலாம், பக்கத்துலேயே சந்தன குங்குமம் வைக்கிறது மாதிரி. இது நல்லா கம்மியான ரேட்டில் இருந்தது, நல்லா அழகாகவும் இருந்தது.
உப்பு தீபம்லாம் ஏற்றும் போது இந்த மாதிரி ஒரு பிளேட் இருந்ததுன்னா நம்ம அதில் நல்லா வச்சுக்கலாம். செம்பு அது அதுக்கப்புறம் இந்த குத்து விளக்கு பார்த்திங்கன்னா ரேட் இல்லை, ஒரு ஃபோர் ஃபிஃப்டி சம்திங்னு நினைக்கிறேன். சின்ன விளக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து குத்து விளக்குலேயே சைஸ் ரொம்ப சின்னது, முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இருந்தது, கனமாக இருந்தது. இது ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு. இது ரேட் இன்னும் குறைவாக இருந்தது, நூற்றி அஞ்சு ரூபா தான் இந்த விளக்கு. நூற்றி அஞ்சு ரூபாயிலேருந்தே காமாட்சி அம்மன் விளக்கு. முன்னாடி ஒரு விளக்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பார்த்தோம். இதில் வந்து இது என்ன விளக்குன்னு தெரில, ஆமை படம் போட்டிருந்தது. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதே இந்த குத்து விளக்கு தான் நான் முன்னாடி வாங்கி வச்சுருந்தது. ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா. நான் வாங்கும்போது ஆயிரரூபா இருந்தது. நூறுரூபா தான் டிஃப டிஃபரன்ஸ் வருது. இந்த ஸ்பூன் வந்து நம்ம அந்த இதில் போடு பஞ்சபாத்திரத்தில் போடுவோம்ல அது. இது வந்து காப்பர்லேயும் இருந்தது, வெண்கலத்துலேயும் இருந்தது. ரேட்லாம் நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. நல்லா கனமாக இருந்தது. இது நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறதுனா இந்த மாதிரி வாங்கி ரிட்டன் கிஃப்ட்டுக்கெலாம் கொடுக்கலாம். நல்லா அழகாக இருந்தது. இந்த தாமரைப்பூ மாதிரியே நம்ம தாமரைப்பூ விளக்குன்னு சொல்லுவோம், அதுக்குள்ளேயே திரி போட்டு நம்ம ஏற்றுறது. ஆத்ம விளக்கு மாடல்லையே தாமரைப்பூ டிசைனில் நல்லா அழகாக இருந்தது. மகாலட்சுமி அம்மன் படத்துக்கு முன்னாடி ஏற்றி வைக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து சூடத்தட்டு, நல்ல கனமாக நல்ல ஃபினிஷிங்கில் இருந்தது. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தது. இது வந்து நம்ம நீல, அதுலேயே சூடத்தட்டுலேயே நீல மாடல். அதுக்கப்புறம் நிறைய சிலைகள் இருந்தது. சிலைகள்லாம் வெயிட் பேஸ்டில் கொடுத்துருந்தாங்க. கோமாதா சிலைகள் எல்லா விதமான சிலைகளுமே இருந்தது. வெயிட் பேஸ்டு தான், வெயிட்டு அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி வாராகி அம்மன் சிலை இருந்தது. நல்லா அழகாக இருந்தது. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போட்டிருந்தாங்க. குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய சிலைகள் இருந்தது. வாராகி அம்மன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஃபினிஷிங்கில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சிலை இருந்தது. இதெல்லாம் வந்து வெண்கலத்திலேயே பத்தி ஸ்டாண்டு. பொதுவாக சாமி அறையில் வெண்கலத்திலேயே எல்லா பொருளும் பயன்படுத்தினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்குகிற விளக்கு கீழே வைக்கிறதுக்காண்டி இந்த தட்டு நான் பார்த்தேன். இதில் இருந்து ஒரு தட்டும் நான் வாங்கியிருக்கேன். அஷ்டலக்ஷ்மி விளக்கும் வாங்கியிருக்கேன். இதில் ப்ரைஸ் நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருந்தது. சின்ன குங்குமச்சிமிழ் இது வந்து ஐம்பத்தி மூணு ரூபா. இது பேரே வந்து நல்லா இருந்தது. லக்ஷ்மி ராஜ குபேர தீபம்னு சொல்லிட்டு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு. குத்து விளக்குலாம் பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருந்தாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது. நிறைய வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால கம்மியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோலேயே நான் வாங்கின விளக்கு அதை பற்றின ப்ரை ப்ரைஸ் எவ்வளோன்றதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் glass collections, stainless steel, cookware collections எல்லாமே இருக்குது. நான் வாங்கின பாத்திரம் ப்ளஸ் விளக்கு எல்லாத்தையும் நான் பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நான் வந்து இந்த அஷ்டலக்ஷ்மி விளக்கு தான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் விநாயகர் படம் போட்டிருக்கேன்னு சொல்லி முன்னாடி வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விளக்கு தான். எழுநூற்றி நாற்பது ரூபா இந்த விளக்கு. அது கூடவே அது கீழே வைக்கிறது மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் பிளேட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்ல இல்ல.
மயில் படம் போட்டு நல்லா அழகாக இருந்தது.
ரேட்டை காமிச்சு.
இது பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா. நல்ல கனமாகவும் இருந்தது. மயில் படம் போட்டிருந்தது ரொம்ப அழகாகவும் இருந்தது. ரொம்ப நேரம் யோசித்து செலக்ட் பண்ணி இந்த விளக்குனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதையே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரம் வந்து காப்பர்லேயே வாங்கிட்டேன். அது கூடவே ஸ்பூன் வந்து நாற்பது ரூபா, பஞ்சபாத்திரம் வந்து நூற்றி நாற்பது ரூபா சம்திங் வந்தது. அப்புறம் நம்ம கை இருக்காது, குட்டி குட்டி அழகான பிளேட்ஸு, தட்டு இதெல்லாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு வாங்கணும்னு தோணும். அதனால் எனக்கு குட்டி பிளேட் வாங்குறது எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ரெண்டு பிளேட் வாங்கினேன். இந்த கிண்ணம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. பிரசாத கிண்ணத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம், நல்லா வெயிட்டாக இருந்தது.